அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாலய பட்ச காலம் மகாபரணி நாளை தவற விட்டு விடாதீர்கள். மகாலய பட்ச காலம் என்பது முன்னோர்களை வழிபட உகந்த காலம். இந்த 14 நாட்கள், இந்த 14 நாட்களில் வேறு எந்த நாட்களில் உங்களால் பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, இந்த மகாபரணி நாள், இந்த ஒரு நாள் நான் சொல்கிற இந்த எளிய தீப வழிபாட்டை செய்துவிட்டால் முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தவற விட்டு விடாதீர்கள். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த வருடம் மகாலய அமாவாசை அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் தர்ப்பண சடங்கிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள், அது இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆத்மா இறைவன் பாதத்தில் இளைப்பாற வைக்க அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். மகாபரணி நன்னாள். இந்த மகாபரணிக்கு என்ன விசேஷம்? பரணி நட்சத்திரம் என்பது யமனுக்குரிய நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் முதன்மையான தேவதை யமதர்மராஜன். மகாலயபட்ச காலத்துல யமலோகத்துக்கு அதிபதியான யமதர்மராஜனுடைய நட்சத்திரத்துல நாம் வழிபாடு செய்யறதுனால இரண்டு விதமான நன்மைகள் கிடைக்கும். முதல் நன்மை, நமது முன்னோர்கள் எந்தவித துன்பமும் இல்லாமல் விண்ணுலகத்தில் இருப்பார்கள். இரண்டாவது, நமது மரணமும் எந்தவித துன்பமும் இல்லாமல் நேரும் என்பதற்காகத்தான் இந்த மகாபரணி வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தந்து சொல்லிட்டு இருக்கோம். எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும்? 12/9/2025 அன்று காலை 9:15 10:15க்குள் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மதியம் 12:15 1:15க்குள் இந்த வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் படம் எங்கே வச்சிருக்கீங்களோ அதற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி ஒரு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் ஏற்கனவே இறந்தவர்களுக்கு தீபம் ஏற்ற பயன்படுத்திட்டு வந்த விளக்கையே பயன்படுத்திக்கலாம். புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே விளக்கில் நமது தயாரிப்பான மோட்ச எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து இறந்தவர்களை வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. சர்க்கரை பொங்கல், பால் மற்றும் என்ன உங்களால் வைக்க முடியுமோ சிறப்பாக வைத்து யமதர்மனை மனதில் நினைத்து கொண்டு எமது முன்னோர்கள் விண்ணுலகில் எந்த துன்பமும் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அவ்வாறு பிரார்த்தனை வச்சுட்டு எனது மரணம் நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கணும். ஏன்னு கேட்டால், ஒரு மனிதன் வாழும் காலத்தில் 1000 துன்பங்கள், 1000 இன்பங்கள் இத்தனையும் அனுபவிச்சு தான் வாழ்றான். ஆனால் அவனுடைய மரணம் என்பது அவனுக்கு மிகவும் துன்பம் இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஒரு வரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னடா மரணத்தை பற்றி நம்ம வேண்டணுமானா, கண்டிப்பாக இது ஒவ்வொரு மனிதனுக்கு தேவையான விஷயம், சரிங்களா? அதனால தான் இந்த மகாபரணி நாளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது யமதர்மராஜருடைய அருளால் நமது முன்னோர்களும் அங்கு விண்ணுலகில் நிம்மதியாக இருப்பார்கள்.
நமது மரணமும் எந்தவித துன்பமும் இல்லாமல் நேரிடும் என்பதற்காக தான் இந்த வழிபாட்டை செய்யணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எனவே மகாபரணி நாளை தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி அந்த அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு தான் நீங்கள் உணவு எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், மகாபரணி நாளில் ஒரு 11 பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. இல்லாதவங்க, எளியவர்கள், வயது முதிர்ந்தோர், உடல் ஊனமுற்றோர் அப்படின்னு வருமானத்தை ஈட்ட முடியாத நிலையில் இருக்கும் ஒரு 11 பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் நீங்கள் அந்த சேவையை செய்யுங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா எங்கள் அன்ன சேவா குழு மகாபரணி அன்னதானத்தை சிறப்பாக செய்ய போகிறோம். ஏன்னா அந்த மகாலயபட்ச காலம் முழுசும் நாங்கள் சிறப்பாக அன்னதானம் பண்ண போகிறோம். எனவே மகாபரணி அன்னதானத்துக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து முன்னோர்களை பெறுமாறும் யமதர்மராஜரின் அருளை பெறுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை இந்த ஆண்டு எப்படி வழிபாடு செய்யணும்னு தனி பதிவு உங்களுக்கு வழங்கப்படும். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வருகின்ற 22ஆம் தேதி தவற விட்டுறாதீங்க. 22ஆம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குது. நீங்கள் கொலு வச்சு பூஜை செஞ்சாலும் சரி, ஒருவேளை உங்களால் கொலு வைக்க முடியலனாலும் சரி, ஒருவேளை உங்களால் பூஜையை செய்ய முடியலனாலும் சரி, உங்கள் அத்தனை பேருக்கும் நவராத்திரி தேவிகளின் அருளும் நவதுர்கா தேவிகளின் அருளும் முழுமையாக கிடைப்பதற்காக நவராத்திரி நவமூலிகை தூப செட் அப்படின்னு 9 பாக்கெட்டுகளில் 18 மூலிகைகளை நம்ம பூஜை செய்து தரோம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துருவோம். இந்த மூலிகை தூப செட்டு வாங்குற அத்தனை பேருக்கும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் 9 சக்தி வழிபாடுகளை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைச்சு சொல்லித்தரப்போகிறேன். இந்த மூலிகை செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.